நண்பர்களே, வாழ்க்கையில் கஷ்டங்களை சந்திக்காமல் வெற்றியை அடைய முடியாது என்பது உண்மை. மனிதனின் தலைவிதி அவனது கையில்தான் உள்ளது என்பது உண்மை. கடின உழைப்பால் ஒருவன் தனது தலைவிதியை மாற்ற முடியும், அவன் தலைவிதியில் என்ன எழுதப்பட்டிருந்தாலும் சரி. இன்றைய கதை மிகவும் சுவாரஸ்யமானது மட்டுமல்லாமல் மிகவும் படிப்பினை கொண்டதுமாகும். அதனால் இந்த கதையை இறுதி வரை கேட்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம் நண்பர்களே. போதி தின்ஸ்பை. நம்மிடம் போதுமான வளங்கள் இல்லை, நமது கடின உழைப்பு வீணாகிறது, மற்றவர்கள் நம்மை விட சிறந்தவர்கள். ஆனால் நமது உண்மையான பிரச்சினை நமது சிந்தனையும் நமது செயல்களும் தான் என்று நாம் எப்போதாவது யோசித்திருக்கிறோமா? இன்று நான் உங்களுக்கு ஒரு ஊக்கமளிக்கும் கதையை சொல்லப் போகிறேன். இது உங்கள் சிந்தனையை மாற்றுவது மட்டுமல்லாமல் அதிர்ஷ்டத்தை நம்பி உட்கார்ந்திருப்பதால் எந்த பயனும் இல்லை என்பதையும் உங்களுக்கு கற்பிக்கும். நாம் நம்முடைய செயல்களில் நம்பிக்கை வைக்கும்போதுதான் நம்முடைய அதிர்ஷ்டம் மாறும். எனவே கடின உழைப்பும் சரியான திசையில் செய்யப்படும் செயல்களும் வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்பதை பார்ப்போம். கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தியை கொண்டுள்ளது. ஒரு கிராமத்தில் ராமு மற்றும் ஷம்பு என்ற இரண்டு சகோதரர்கள் வசித்து வந்தனர். ராமு ஷம்புவை விட எட்டு வயது இளையவன். சிறு வயதிலேயே அவர்களின் பெற்றோர் இறந்துவிட்டனர். அதன் பிறகு ஷம்புதான் ராமுவை வளர்த்தான். சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பயங்கரமான சாலை விபத்தில் ஷம்பு தனது ஒரு காலை இழந்திருந்தான். இப்போது அவன் ஊனமுற்றவன். ஆனால் கடினமாக உழைத்து குடும்பச் செலவுகளை சமாளித்தான். மறுபுறம் ராமு மிகவும் சோம்பேறி மற்றும் பொறுப்பற்றவனாக இருந்தான். அவன் அதிகம் படிக்கவில்லை, ஆனால் சோம்பேறி மற்றும் அலட்சியமாக இருந்தான். அவனது அண்ணன் அவனது பழக்க வழக்கங்களால் கவலைப்பட்டான். ஒவ்வொரு காலையிலும் அவனை எழுப்ப முயன்றான். ஆனால் ராமு எப்போதும் படுக்கையிலேயே படுத்துக்கொண்டு நாள் முழுவதும் தூங்குவதாக பாசாங்கு செய்வான். அவனுக்கு வாழ்க்கை என்றால் வெறும் ஓய்வெடுப்பது மட்டுமே. அவன் ஒருபோதும் எந்த வேலையையும் ஆர்வத்துடன் செய்ய மாட்டான். அவனது அண்ணன் அவனிடம் பலமுறை நேரம் பொன்னானது என்று புரிய வைத்தான். ஆனால் ராமுவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவன் இன்னும் முழு வாழ்க்கையும் இருக்கிறது, வேலை செய்ய, இப்போது ஓய்வெடுங்கள் என்று சொல்வான். இந்த வழியில் நாட்கள் கடந்து சென்றன. ராமுவின் சோம்பேறித்தனம் அதிகரித்தது. கடினமாக உழைத்த அவனது நண்பர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ராமுவுக்கு இது ஒரு பொருட்டல்ல. அவனுக்கு வாழ்க்கையில் எதுவும் முக்கியமில்லை. அன்றும் நண்பகல் பன்னிரண்டு மணி ஆகியிருந்தது. ஆனால் ராமு இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். ஷம்புவால் பொறுக்க முடியவில்லை. அவன் கோபமாக கத்தினான், டேய் தம்பி, எழுந்திரு, இன்னும் எவ்வளவு நேரம் தூங்குவாய்? சூரியன் உச்சிக்கு வந்துவிட்டான். எப்போது வேலைக்குச் செல்வாய்? ராமு ஒரு கொட்டாவி விட்டுவிட்டு படுக்கையில் ஒரு பக்கமாக புரண்டு படுத்துக்கொண்டு, அண்ணா, நீங்க காலையிலேயே நிம்மதியா தூங்க விட மாட்டீங்களா என்றான். ஷம்பு கிண்டலாக, காலையா? இது காலை இல்லை, மதியமாகிவிட்டது என்று உனக்குத் தெரியுமா?
நான் உனக்காக காலை உணவு தயாரித்தேன், அதுவும் குளிர்ந்து விட்டது. இப்போது நான் மதிய உணவுக்கு தயாராகிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் உன் தூக்கம் முடிவதாக இல்லை. ராமு எவ்வளவு நேரம் தூங்கினான் என்பது அவனுக்குத் தெரியவில்லை. அவன், என்னண்ணா, நீங்க மதிய உணவு தயாரிக்கிறீங்களா? எனக்கு நேரம் போனதே தெரியவில்லை என்றான். ஷம்பு இருமினான். ராமு, சோம்பேறித்தனத்திற்காக உன் பெயர் கிராமம் முழுவதும் பிரபலமாகிவிட்டது. என்னை பற்றி யாராவது உன்னிடம் தவறாகப் பேசினால் எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கும். அந்த சாலை விபத்து என்னை ஊனமாக்காமல் இருந்திருந்தால் நான் உன்னை ஒருபோதும் வேலை செய்யச் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனால் உண்மை என்னவென்றால் நம்மிருவரின் செலவையும் சமாளிப்பது எனக்கு கடினமாகி வருகிறது. இந்த இருமலும் சில நாட்களாக என்னை வாட்டி வதைக்கிறது. ராமு எரிச்சலுடன், அண்ணா, நீங்கள் என்னிடம் சலிப்படைந்து விட்டீர்கள் என்று நேரடியாக ஏன் சொல்லக்கூடாது என்றான். ஷம்பு அமைதியான குரலில், அப்படியில்லை ராமு, நீ கடின உழைப்பாளியாக மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால் உனக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்க முடியும். இப்போது சீக்கிரம் எழுந்து காலை உணவை சாப்பிடு என்றான். ராமு எப்படியோ காலை உணவை சாப்பிட்டுவிட்டு தன் கோடாலியுடன் காட்டிற்குச் சென்றான். அவன் தன் வீட்டிலிருந்து சற்று தூரம் சென்றிருப்பான். அப்போது கிராமத்தின் ரகு மாமா அவனைக் கண்டு சிரித்தபடி, டேய் ராமு, இன்றைக்கு மறுபடியும் இவ்வளவு சீக்கிரம் எழுந்து விட்டாயா? அடே, இவ்வளவு சீக்கிரம் வேலைக்குச் சென்றால் நோய்வாய்ப்படுவாய் என்றார். ராமு கோபமாக, உங்களுக்கு என்ன ரகுமாமா, நான் சீக்கிரம் எழுந்தால் என்ன, தாமதமாக எழுந்தால் என்ன, என் இஷ்டம் என்றான். ராமுவின் பேச்சைக் கேட்டு ரகுமாமாவின் முகத்தில் கோபம் வந்தது. அவர், அடே, என்ன சொன்னாய்? உன் இஷ்டம் போல நீ தூங்கி எழுவாயா? வெட்கக்கேடானவனே, உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்லையா? இவ்வளவு பெரிய ஆளாகிவிட்டாய். உன் ஊனமுற்ற அண்ணன் மற்றவர்களின் வயல்களில் வேலை செய்து குடும்பத்தை நடத்துகிறான். நீ நாள் முழுவதும் தூங்குகிறாய் என்றார். ராமுவின் முகம் சிவந்தது. எதுவும் பேசாமல் அவன் வேகமாக காட்டிற்குள் சென்றான். ராமு ஒரு மரத்தருகே நின்று தனக்குள்ளேயே முணுமுணுத்தான். இந்த கிராமத்து மக்களுக்குத் தெரியவில்லை அவர்கள் தங்களை என்னவென்று நினைக்கிறார்கள். கொஞ்சம் உழைப்பாளிகளாகிவிட்டார்கள். இப்போது என்னை கேலி செய்யத் தொடங்கிவிட்டார்கள். இன்று நான் நிறைய மரங்களை வெட்டுவேன். எல்லோர் வாயும் அடைபட்டுப் போகும். ராமு கோபமாக கோடாலியை எடுத்து மரத்தை வெட்டத் தொடங்கினான். ஆனால் சில மரங்களை வெட்டிய பிறகுதான் அவனுக்கு மூச்சு வாங்கியது. நெற்றியில் வியர்வை வழிந்தது. இன்று மிகவும் வெப்பமாக இருக்கிறது. நான் களைப்பாகவும் உணர்கிறேன். ஒரு வேலை செய்வோம், சிறிது நேரம் ஓய்வெடுப்போம் என்று அவன் மூச்சு வாங்கினான். ராமு அருகிலிருந்த ஒரு மரத்தடியில் அமர்ந்தான். சில நிமிடங்களில் ஆழ்ந்த உறக்கத்தில் குறட்டை விடத் தொடங்கினான். சில மணி நேரங்களுக்குப் பிறகு ராமுவுக்கு திடீரென கண் விழித்தது. அவனுக்கு முன்னால் ஒரு அந்நிய சாமியார் நின்று புன்னகைத்துக் கொண்டிருந்தார். சாமியார் கேட்டார், மகனே, இந்த மதிய நேரத்தில் இங்கு காட்டில் தூங்குகிறாயே, எந்த வேலையும் செய்யவில்லையா?
ராமு வெட்கத்துடன், என்ன செய்வது சாமியார், எனக்கு வேலை செய்யும் பழக்கமில்லை, அதிகம் உழைத்தால் சீக்கிரம் களைத்து விடுகிறேன் என்றான். சாமியார் சிரித்தபடி, நீ உழைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள் மகனே. நீ உண்மையாகவே மாற விரும்பினால் இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிக உழைப்பைச் செய். உன் சோம்பேறித்தனமே உன் வறுமைக்குக் காரணம். நீ உண்மையாகவே உன்னையும் உன் சகோதரனையும் மகிழ்ச்சியாக பார்க்க விரும்பினால் வேலை செய், உழைப்பைச் செய். பிறகு பார் உன் தலைவிதி எப்படி மாறுகிறது என்று. அடடா சாமியார், எனக்கு வேலை செய்ய பிடிக்கவில்லை என்று எத்தனை முறை சொல்வது? எனக்கு நாள் முழுவதும் தூங்குவது மட்டுமே பிடிக்கும். இப்பதான் நான் ஒரு கனவு கண்டேன். அதில் நான் ஒரு அரண்மனையில் அமர்ந்து நல்ல உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன் என்று ராமு சொன்னதும் அந்த சாமியார் அவனை கோபமான கண்களுடன் பார்த்து, இங்கு உழைப்பதற்கு பதிலாக நீ நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ இப்படிச் செய்வதை நான் பல நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு எச்சரிக்கை கொடுக்க வந்தேன். திருந்து, ஆபத்து உன் தலையில் வந்துவிட்டது என்றார். ராமு, என்ன ஆபத்து சாமியார்? போங்க, என்னை தூங்க விடுங்கள் என்றான். சாமியார், என் வாழ்க்கையில் உன்னைப் போல் ஒரு சோம்பேறி மரவெட்டியை நான் பார்த்ததில்லை. மரங்களை வெட்டுவதற்கு பதிலாக நீ தூங்குகிறாய் என்றார். அடடா சாமியார், இன்று என் கோடாரி பழுதாகிவிட்டது, அதனால்தான் நான் தூங்கினேன் என்று ராமு சொன்னதும் அந்த சாமியார் தன் கையை பின்னோக்கி இழுத்தார். திடீரென்று ராமு பார்த்தான். அந்த சாமியாரின் கையில் ஒரு கோடாரி இருந்தது. சாமியார் அந்த கோடாரியை ராமுவிடம் கொடுத்துவிட்டு, இந்த கோடாரி புதியது, மிகவும் நல்லது. இதனால் மரங்கள் சீக்கிரம் வெட்டப்படும் என்றார். ராமு, போங்க சாமியார், எனக்கு உங்கள் கோடாரி வேண்டாம். நான் என் கோடாரியால் மட்டுமே மரங்களை வெட்டுவேன் என்றான். சாமியார், சோம்பேறி மரவெட்டியே, உனக்கு வேலை செய்ய பிடிக்கவில்லை என்று ஏன் சொல்லக்கூடாது? நான் உனக்கு எச்சரிக்கை கொடுக்க வந்தேன், ஆனால் இப்போது உன்னுடன் பேசுவது வீண் என்று தோன்றுகிறது என்றார். இவ்வளவு சொல்லிவிட்டு அந்த சாமியார் கோபமாக அங்கிருந்து சென்றார். ராமு மீண்டும் நிம்மதியாக அங்கே தூங்கினான். வழக்கம்போல் அந்த மாலை ராமு சில மரக்கட்டைகளை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பினான். அவன், இவ்வளவு குறைவான மரக்கட்டைகளா என்றான். ராமு சாக்கு போக்கு சொல்லி, அண்ணா, கோடாரியின் கூர்மை குறைந்துவிட்டது, அதனால் அதிகமாக வெட்ட முடியவில்லை என்றான். ஷம்பு பெருமூச்சு விட்டு, ராமு, நீ தினமும் ஏதாவது ஒரு சாக்குப்போக்கு சொல்கிறாய். இவ்வளவு குறைவான மரக்கட்டைகளால் நம் குடும்பத்தை எப்படி நடத்த முடியும் என்றான். ராமு அலட்சியமாக, பரவாயில்லை அண்ணா, நாளைக்கு அதிகமாக மரக்கட்டைகள் வெட்டுகிறேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டான். அடுத்த நாள் ராமு தன் வழக்கப்படி மதியம் எழுந்தான். வழக்கம் போல் காட்டுக்குச் செல்லாமல் அருகிலிருந்த ஒரு மரத்தடியில் சென்று தூங்கிவிட்டான். இந்த நிலை பல நாட்கள் தொடர்ந்தது. இதற்கிடையில் ஷம்புவின் இருமல் அதிகரித்தது. இப்போது அவன் இரவு நேரத்திலும் கடுமையாக இருமத் தொடங்கினான். ஒரு நாள் காலையில் ராமு எழுந்ததும் ஷம்பு இன்னும் படுக்கையில் தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டான். ராமு ஆச்சரியத்துடன், அண்ணா, நீங்கள் எப்போதும் என்னை சீக்கிரம் எழுந்திருக்கச் சொல்கிறீர்கள். ஆனால் இன்று நீங்களே இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் காலை உணவையும் தயாரிக்கவில்லை என்றான். ஷம்பு பலவீனமான குரலில், ராமு, எனக்கு மிகவும் பலவீனமாக உணர்கிறேன். நான் நினைத்தாலும் எழ முடியவில்லை. நீ ஒரு வேலை செய், சந்தையில் ஏதாவது வாங்கி சாப்பிடு என்றான். இதைச் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஷம்புவுக்கு கடுமையாக இருமல் வரத் தொடங்கியது. அவன் வாயிலிருந்து இரத்தம் வரத் தொடங்கியது. ராமு பயந்து விட்டான். அண்ணா, இது என்ன? உங்கள் வாயிலிருந்து இரத்தம் வருகிறது என்று ராமு ஷம்புவின் கையைப் பிடித்தான். அண்ணா, உங்களுக்கு மிகவும் கடுமையான காய்ச்சலும் இருக்கிறது. ஷம்பு அமைதியான குரலில், ஒன்றுமில்லை ராமு, லேசான காய்ச்சல்தான். சில சமயங்களில் இருமலில் இரத்தம் வருவது சகஜம்தான் என்றான். ஆனால் இந்த முறை ராமு தனது சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு, இல்லை அண்ணா, நான் உங்களை இப்படி இருக்க விட மாட்டேன். நான் உங்களை இப்போதே டாக்டரிடம் அழைத்துச் செல்கிறேன் என்றான். ராமு ஒரு சோம்பேறி மனிதனாக இருந்தாலும் அவன் தன் அண்ணனை தன் தந்தையைப் போல் நேசித்தான். ராமு ஷம்புவை வற்புறுத்தி டாக்டரிடம் அழைத்துச் சென்றான். டாக்டர் ஷம்புவை பரிசோதித்துவிட்டு தீவிரமான பார்வையுடன், ஷம்புவின் நிலை சரியில்லை. அவரது நுரையீரல்கள் மிகவும் பலவீனமாகிவிட்டன. அவரை காப்பாற்ற நாம் கூடிய விரைவில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றார். ராமு கவலையுடன், டாக்டர், அறுவை சிகிச்சை செலவு எவ்வளவு ஆகும் என்றான். டாக்டர், குறைந்தது ஐம்பது லட்சம் ரூபாய் என்றார். இதைக் கேட்டதும் ராமுவுக்கு கால்கள் நடுங்கின. ஆனால் அவன் டாக்டரிடம் தன் கவலையை வெளிப்படுத்தவில்லை. சரி டாக்டர், நான் ஒரு வாரத்திற்குள் பணத்தை ஏற்பாடு செய்து விடுகிறேன் என்றான். டாக்டர் சில மருந்துகளைக் கொடுத்து, இது சிறிது காலம் ஓய்வு கொடுக்கும் என்றார். ராமு தன் சகோதரனை வீட்டிற்கு அழைத்து வந்தான். இப்போது அவனது சோம்பேறி சுபாவம் தன் சோம்பேறித்தனத்தின் மீது அவனுக்கு மிகுந்த கோபம் வந்தது. ராமு உடனடியாக கிராமத் தலைவரின் வீட்டை நோக்கிச் சென்றான். அவனைக் கண்ட தலைவர் ஆச்சரியத்துடன், டேய் ராமு, இன்றைக்கு காலையிலேயே என் வீட்டிற்கு எப்படி வந்தாய்? சூரியன் மேற்கு திசையிலிருந்து உதிக்கவில்லையே என்றார். ராமு கைகூப்பி, தலைவரே, என் அண்ணனின் உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது. எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் மிக அவசரமாக தேவை. அதற்கு பதிலாக நான் எந்த வேலை வேண்டுமானாலும் செய்யத் தயாராக இருக்கிறேன் என்றான். தலைவர் சிரித்தபடி, டேய் ராமு, தனக்கு மரம் வெட்ட முடியாத உன்னால் எப்படி வேலை செய்ய முடியும்? கடினமான வேலை உனக்கு எப்படி வரும்? என்னை மன்னித்துவிடு, நான் உனக்கு பணம் தர முடியாது என்றார்.
ராமு ஏமாற்றத்துடன் அங்கிருந்து சென்று ரகு மாமாவிடம் சென்றான். ரகு மாமாவுக்கு நிறைய விவசாய நிலங்கள் இருந்தன. ராமு அவரிடம் உதவி கோரினான். ரகு மாமா, என் அண்ணனின் உயிரை காப்பாற்ற எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் தேவை. எத்தனை ஆண்டுகள் வேண்டுமானாலும் உங்கள் நிலங்களில் கடினமாக உழைக்கிறேன் என்றான். ரகு மாமா சிரித்தபடி, டேய் ராமு, உன் சோம்பேறித்தனம் இந்த கிராமத்தில் மட்டுமல்ல, மற்ற கிராமங்களிலும் பிரபலமானது. வயல்களில் நீ என்ன வேலை செய்வாய்? இங்கிருந்து ஓடு என்றார். ராமு சோகத்துடனும் அழுது கொண்டும் காட்டிற்குச் சென்றான். ஒரு பெரிய மரத்தருகே சென்று மரங்களை வெட்டத் தொடங்கினான். அவன் நான்கு மணி நேரம் இடைவிடாமல் கடினமாக உழைத்தான். அவன் தனக்குள்ளேயே, நான் முன்பே உழைக்க கற்றுக்கொண்டிருந்தால் இன்று யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. அண்ணன் சொன்னது சரிதான். என் இந்த சோம்பேறித்தனம் ஒரு நாள் என்னை மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிவிடும் என்று சொல்லிக் கொண்டான். அப்போது ராமுவின் காதுகளில் அதே சாமியாரின் குரல் கேட்டது. அவனைக் கண்ட அந்தச் சாமியார் அவனருகே வந்து, ஆபத்து உன் தலையில் சுற்றி கொண்டிருக்கிறது என்று உன்னிடம் சொன்னேன் அல்லவா? ஆனால் நீ என் பேச்சை கேலியாக எடுத்தாய் என்றார். ராமு தலை குனிந்து, நீங்கள் சொல்வது சரிதான் சாமியார். நான் உண்மையிலேயே ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டேன். என் அண்ணனின் உடல்நிலை சரியில்லை. டாக்டர் ஐம்பது லட்சம் ரூபாய் ஏற்பாடு செய்யச் சொல்லியிருக்கிறார். நான் ஒவ்வொரு கிராமத்திலும் உதவி கேட்டேன். ஆனால் யாரும் எனக்கு உதவவில்லை. இந்த உலகில் யாரும் காரணமில்லாமல் உதவுவதில்லை என்றான். சாமியார் பெருமூச்சு விட்டு, மக்கள் உனக்கு உதவவில்லை, ஏனென்றால் நீ ஒரு சோம்பேறி. அவர்களின் பணம் சிக்கிக் கொள்ளுமோ என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். இப்போது நீ உழைப்பைப் பற்றி பேசினால் மக்கள் கேலிதான் செய்வார்கள் என்றார். ராமு வருத்தத்துடன், நீங்கள் சொன்னது முற்றிலும் சரி சாமியார். ஆனால் இப்போது நான் என்ன செய்வது? இப்போது நான் உண்மையில் மாறிவிட்டேன். என் அண்ணன் ஒருபோதும் எனக்கு அம்மா அப்பாவின் குறையை உணரவிடவில்லை. நான் வீணான அண்ணன் அவர்களுக்கு. என் அண்ணனின் சிகிச்சைக்கும் கூட என்னால் ஏற்பாடு செய்ய முடியவில்லை என்று கூறி அழுதபடி ராமு மீண்டும் மரங்களை வெட்டத் தொடங்கினான். ராமு இப்போது இடைவிடாமல் உழைப்பதை சாமியார் பார்த்தார். சாமியாரின் முகத்தில் ஒரு புதிரான புன்னகை தோன்றியது. அவர் தன் கையை பின்னோக்கி எடுத்தார். அதில் ஒரு மினுங்கும் கோடாரி தோன்றியது. அவர், இதை எடுத்துக்கொள், இதைக் கொண்டு மரங்களை வெட்டு என்றார். ராமு, இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்றான். சாமியார் புன்னகைத்து, இது உனக்கு கொஞ்ச நேரத்திற்குப் பிறகு புரியும் என்றார். ராமு கோடாரியை வாங்கிக் கொண்டான். சாமியார் புன்னகைத்தபடி அங்கிருந்து சென்றார். ராமு அந்த கோடாரியால் மரத்தை வெட்டியபோது அவன் ஆச்சரியப்பட்டான். லேசாக அடித்தாலே மரம் இரண்டாக உடைந்தது. அவன், ஆஹா, இந்த கோடாரி அற்புதம்! இப்போது நான் சீக்கிரம் மரங்களை வெட்டி விற்க முடியும் என்று நினைத்தான். அன்று ராமு நிறைய மரங்களை வெட்டி அவற்றை சந்தையில் விற்றான். அவனுக்கு ஐம்பது ஆயிரம் ரூபாய் வருமானம் கிடைத்தது. அவன், நான் இதேபோல் உழைத்தால் சில நாட்களில் ஐம்பது லட்சம் ரூபாய் சேர்த்து விடலாம் என்று நினைத்தான். அடுத்த நாள் காலை ஆறு மணிக்கே காட்டிற்குச் சென்றான். இனிமேல் இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டும் என்று அவன் தீர்மானித்திருந்தான். நாள் முழுவதும் மரங்களை வெட்டிய பிறகு அவற்றை சந்தையில் விற்றுவிட்டான். அன்று அவனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைத்தது. மூன்று நான்கு நாட்களுக்குள் அவன் ஐம்பது லட்சம் ரூபாயைச் சேர்த்தான். ராமு உடனடியாக தன் அண்ணனை மருத்துவரிடம் அழைத்துச் சென்று பணத்தை கொடுத்துவிட்டு, டாக்டர், இது முழு ஐம்பது லட்சம் ரூபாய். இப்போதே அண்ணனுக்கு அறுவை சிகிச்சை செய்யுங்கள் என்றான். டாக்டர் புன்னகைத்து, மிகவும் நன்றாகச் செய்தாய் ராமு. இப்போது உன் அண்ணன் விரைவில் குணமடைவார் என்று கூறி ஷம்புவுக்கு அறுவை சிகிச்சை செய்யத் தொடங்கினார். சில நாட்களிலேயே ராமுவின் அண்ணன் குணமாகிவிட்டார். இந்த நாட்களில் ராமு மேலும் கடினமாக உழைத்து பணம் சம்பாதித்திருந்தான். வீட்டிற்கு வந்த அண்ணன் ராமுவிடம், என் தம்பியின் உழைப்பாலும் வருமானத்தாலும் இன்று நான் குணமடைந்தேன். இதைவிட பெரிய மகிழ்ச்சி எனக்கு ஒருபோதும் கிடைக்காது என்றார். ராமு, அண்ணா, என்ன இப்படி பேசுகிறீர்கள்? இது என் அதிர்ஷ்டம்தான். நான் உங்களுக்கு உதவ முடிந்தது. உண்மையைச் சொல்லப்போனால் உங்கள் ஆதரவு இல்லாமல் நான் எதையும் செய்திருக்க முடியாது என்றான். அண்ணன், இப்போது நீ கடின உழைப்பாளியாகிவிட்டாய். அதனால் நகரத்தில் ஒரு நல்ல கடையை பிடித்து பர்னிச்சர் வேலையைத் தொடங்கு என்றார். ராமு அண்ணனின் ஆலோசனையைக் கேட்டு நகரத்தில் ஒரு மர பர்னிச்சர் கடையைத் திறந்தான். ஆனால் அவன் மரம் வெட்டுவதை நிறுத்தவில்லை. ஒரு நாள் அவன் காட்டில் மரம் வெட்டி கொண்டிருந்த போது அதே சாமியார் மீண்டும் வந்தார். ராமு உடனே அவரது கால்களில் விழுந்து, சாமியார், நீங்கள் கொடுத்த கோடாரியின் அற்புதத்தால் என் வீட்டின் நிலை சீரடைந்தது. என் அண்ணனுக்கு சிகிச்சை கிடைத்தது. நான் பர்னிச்சர் கடையையும் திறந்துவிட்டேன் என்றான். சாமியார் புன்னகைத்து, இவையெல்லாம் இந்த கோடாரியின் அற்புதமல்ல ராமு. இந்த கோடாரி ஒரு கருவி மட்டுமே. உண்மையான அற்புதம் உன் உழைப்பும் விடாமுயற்சியும்தான். சோம்பேறி மனிதனின் கையில் எவ்வளவு செல்வம் இருந்தாலும் சில நாட்களிலேயே அதை இழந்து விடுவான். நீ முன்பு போல் சோம்பேறியாக இருந்திருந்தால் இந்த கோடாரியும் உனக்கு எந்த பயனும் இருந்திருக்காது என்றார். ராமு அந்த கோடாரியை சாமியாரிடம் திருப்பி அளித்துவிட்டு, சாமியார், இப்போது எனக்கு இது தேவையில்லை. கடின உழைப்பே வெற்றிக்கு வழி என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்றான். சாமியார் புன்னகைத்தபடி அங்கிருந்து சென்றார். ராமு இப்போது ஒரு கடின உழைப்பாளி மற்றும் வெற்றிகரமான வியாபாரி ஆகிவிட்டான். அவனது உழைப்பால் அவனது குடும்பத்தின் நிலை மாறிவிட்டது. இப்போது அவன் மற்றவர்களுக்கும் உதவத் தொடங்கினான்.
நண்பர்களே, கடின உழைப்புக்கு மாற்று இல்லை. நாம் சரியான நேரத்தில் விழித்துக் கொண்டால் யாருடைய முன்னும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. கடின உழைப்பால்தான் உண்மையான வெற்றி கிடைக்கும். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியை விரும்பி இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்க வேண்டாம். உங்கள் ஒரு விருப்பமும் குழு சேரலும் எங்களை மேலும் வளர ஊக்குவிக்கும். உங்கள் சொந்த கருத்துக்கள் இருந்தால் கருத்துப் பெட்டியில் கருத்து தெரிவிக்கவும். அடுத்த கதையில் சந்திப்போம். மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருங்கள். History stories புதிய புதிய காணொலிகளை பாருங்கள். நன்றி.